வந்திருக்குங்க. சவுதிக்கு போன் பண்ணி கேட்டீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு நம்ம இருக்கும்போது கேட்டா ஒன்பது மணியும்பா. நமக்கு ஹராமான நேரமாயிரும் தொழுகிறதுக்கு. அவனுக்கு ஒன்பது மணி நேரத்தை தொழுவலாம், அவனுக்கு தொழுவலாம். அப்ப இந்த சூரியன் ஒரு சூரியன் இருக்கிறதுனால எனக்கு ஹராமான நேரத்தில் அவன் வந்து ஹலாலான முறையில தொழுக முடியும். அவனுக்கு தொழுகிறத தடை செய்ய அவன் மகரிப் நேரம் ஆறு அவன் அவன் சூரியன் மறையும் போது அவன் தொழுகிறது ஹராம். சூரியன் மறைஞ்சிட்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் எனக்கு ஒன்பது மணி நான் தொழுவலாம், ஒன்பது மணிக்கு தொழுவது தடை கிடையாது. அப்ப ஒரு சூரியனா இருந்து அவன் அவன் தலைக்கு நேரம் வருவதுதான் தீர்மானிக்கிறது. நல்லா கவனிக்கணும். அவன் அவன் தலைக்கு நேரம் அதை வருவதுதான் தீர்மானிக்கிறது. அதே மாதிரி சந்திரன் வந்து ஒரு சந்திரன் இருந்தாலும் அவன் தலைக்கு நேரம் வரும்போது அது பார்க்கிற சைஸுக்கு வந்திருக்குது. அவனுக்கு ஒண்ணு. ஏன் தலைக்கு நேரம் என்னைக்கு வருமோ அடுத்த நாள் தான் கண்டிப்பா வரும். எனக்கு ரெண்டு. இதுல எந்த குழப்பமும் இல்லை. என்ன சொல்றாங்க தெரியுமா? அதுல அழகா விளக்கம் சொல்றாங்க. அதாவது அந்த மத்துலா வந்து அதாவது மேற்கு இருக்குமே ஆனால், அதாவது எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, மெட்ராஸ்ல பார்த்தோம்னு வைங்க, மெட்ராஸ்ல பார்த்துட்டோம்னு சொன்னா நமக்கு பிறகு வந்து மேற்க உள்ளவன் பார்ப்பான். நாம பார்த்திருக்கும் போது பிந்தி உள்ளவன் கண்டிப்பா பார்த்திருப்பான்ல. இப்ப நான் வந்து நம்ம மெட்ராஸ்ல பிற பார்த்தா கண்டிப்பா சவுதியில பார்க்கவே செய்வான். நம்மளே பிறைய பார்த்திரும் பொழுதுங்க நம்ம பார்க்கிறோம். உதாரணம் ஒரு முப்பது மணி நேரத்து பிறைய நம்ம பார்க்கிறோம். சவுதிக்காரனுக்கு முப்பத்தி மூணு மணி நேரம், அது இன்னும் பெருசா தெரியும். வேற எங்க இல்லைன்னு சொன்னா நம்ம பார்த்ததோட பிரைட் கூடி போயிடுற காரணத்தினால நாம் பார்த்த பிறையை அவன் பார்க்க முடியும். அவன் பார்த்த பிறையை நாம் பார்ப்பதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேணும். நாம் பார்த்த பிறையை அவன் பார்ப்பதற்கு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போதும். அதை மதுஹபுல என்ன சொல்றாங்க, அதை மதுஹபு கிதாபுகள், அது ஒரு கருத்து. அந்த கருத்துப்படி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உங்களுக்கு கிழக்க உள்ள பகுதிகளில் பார்த்தார்களேயானால் அவனே பார்த்திருக்கும் பொழுது உனக்கு அதை விட பெருசு கண்டிப்பா நீ வந்து பார்க்க முடியும். பார்க்கலன்னா உனக்கு உனக்கு கண்ணு தெரியல, கோளாறுனால தெரியல, சூழ்நிலையில தெரியலப்பா, கண்டிப்பா உன் தலைக்கு நேரம் வந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்க. மேற்க பார்த்தாண்டு வந்துச்சுன்னா ஏத்துக்கிறாதேங்கிறாங்க மதுஹப் கிதாப்ல. பாயிண்ட் வழங்குதா? மதுஹப் கிதாபுடைய மூணாவது கருத்து என்னன்னு கேட்டா, நீ பார்க்கிற பிறை வந்து இப்ப சென்னை இருக்கிறது, சென்னைக்கு மேற்க தான் ஊட்டி இருக்கிறது, ஊட்டியில பார்த்ததை தான் அறிவிக்கிறார்கள். இப்ப சென்னையில வந்து உதாரணத்துக்கு இன்றைய தேதியில, இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற இன்றைய தேதியில சென்னையில வந்து மகரிபு சூரியன் வந்து அஞ்சு நாற்பதுக்கு மறைகிறது, அஞ்சு நாற்பதுக்கு மறைகிறது. ஊட்டியில வந்து ஆறு ஆறுக்கு மறையுது. ஆறு ஆறு தானே எழுதுனே, ஆறு பத்தா? அப்ப உதாரணத்துக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த தேதியை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இன்றைக்கு சென்னையில ஐந்து நாற்பதுக்கு வந்து மகரிபு வருகிறது, அதாவது சூரியன் மறைகிறது.
ஊட்டியில எத்தனைக்கு மறையுதுன்னு போன் பண்ணி கேளுங்க. ஆறு அஞ்சு ஆறு ஆறுக்கு மறையும். அஞ்சு நாற்பதுக்கு சென்னையில மறையக்கூடிய சூரியன் வந்து ஆறு ஆறுக்கு ஆறு அஞ்சுக்கு மறையுதுன்னா நமக்கும் ஊட்டிக்கு மத்தியில உள்ள இடைவெளி இருபத்தஞ்சு நிமிஷம். அப்ப நாம் பார்க்கிற அந்த பிறை, நம்ம தலைக்கு நேரம் வர்ற பிறை மெலிஞ்சு இருந்தால் கூட அரை மணி நேரம் கழியக்கூடியவனுக்கு வந்து கொஞ்சம் முத்தி போயிருக்கணும். ஊட்டிக்காரன் பார்த்தால் பார்க்க சான்ஸ் இருக்கிறது. நாம் பார்க்காத ஒரு பிறையை நமக்கு மேற்கில் உள்ளவர்கள் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் உங்க மதுஹபு கிதாபுல என்ன இருக்குன்னு கேட்டா, மேற்கே உள்ளவன் பார்த்தா ஏத்துக்கிறாத, கிழக்க உள்ளவன் பார்த்தா ஏத்துக்கன்னு இருக்கு. பாயிண்ட் வழங்குதா? இப்ப மெட்ராஸ்ல இருந்து ஊட்டி கிழக்க இருக்கா மேற்க இருக்குதா? செங்கல்பட்டுல இருந்து ஊட்டி கிழக்கையா மேற்கையா? வட வடக்கன்னு நீங்க சொல்லக்கூடாது, வடமேற்க, வட வடக்கு பிளஸ் மேற்கு. மேற்கு வராட்டி உங்களுக்கு டிஃபரெண்ட் வராது, இருபத்தஞ்சு நிமிஷம் வராது. வடக்காவும் இருக்கிறது. ஏன்னா நம்ம எண்பது டிகிரில இருக்கிறோம், தள்ளி இருக்கிறோம். நாம இருக்கிற எண்பது டிகிரி, அவன் எழுபத்தி ஏழு டிகிரில இருக்கிறான். மூணு டிகிரி வித்தியாசம் இருக்கிறது ஊட்டிக்கும் சென்னைக்கும் மத்தியில. அப்ப அந்த அந்த டிகிரி கணக்குல டிஃபரெண்ட் வர்றதுனால அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா, நாம் சென்னையில் சூரியன் மறைந்து மறையும் போது வானத்தை பார்க்கிறோம். பிறை இருந்தே இருக்கலாம், இருந்தாலும் பார்க்கிற சைஸுக்கு வந்திருக்காது, பார்க்கிற அளவுக்கு அதுல பிரைட் ஏறி இருக்காது. ஊட்டிக்காரன் பார்க்கக்கூடிய நேரத்துல நமக்கு அரை மணி நேரம் கழித்து அவன் மகரிப் அடைகிறதுனால கொஞ்சம் அதனுடைய அளவு கொஞ்சம் பெருசா இருக்கும். அரை மணி நேரத்துக்கு எவ்வளவு பெருசாக வேண்டுமோ அது பெருசா இருக்கும், அவன் பார்த்து இருக்கலாம். ஊட்டிக்காரன் பார்த்ததை குன்னூர்காரர்கள் பார்த்தார்கள் என்பதை எல்லாம் நாம் மறுக்கவில்லை. நாம் கேட்கிற கேள்வி என்னவென்றால், Hadhees அடிப்படையில ஊட்டிக்காரர் பார்த்தா ஊட்டிக்காரங்களுக்கு, மெட்ராஸ்காரங்க பார்க்கலன்னா மெட்ராஸ்காரங்களுக்கு முடிவு நம்ம முடிவு. நாம் டவுன் காஜி முடிவுல என்ன கேட்க வர்றோம்னு கேட்டா, நீங்க மதுகபுல நின்று அறிவிச்சா என்ன செஞ்சிருக்கணும்? ஊட்டி கிழக்கையா மேற்கையா நீங்க பார்த்திருக்கணுமா இல்லையா? ஊட்டி நமக்கு மேற்கே இருக்கிற காரணத்தினால் அது நம்மை கட்டுப்படுத்தாது. கிழக்கே உள்ள ஊர் பார்த்தா எங்களுக்கு சொல்லுங்க, மேற்கே உள்ள கல்கத்தாவுல பார்த்தா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கணும். கல்கத்தா கிழக்க வரும்னு நினைக்கிறேன், அவன் பம்பாய் வந்து மேற்க போயிரும். பம்பாயில பார்த்தா எங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தாது, கல்கத்தாவுல பார்த்தா கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், நமக்கு கிழக்கு பக்கம் வருகிற ஊர்கள்ல இருந்து தகவல் வருதான்னு தான் இவர் வந்து யோசிக்க வேண்டும். கிழக்கு பக்கம் ஏற்றுக்கொள்வதா இருந்தா இவர் என்ன செய்யணும் தெரியுமா? Tamil சென்னைக்கு அறிவிக்கிறாருந்தா தமிழ்நாட்டுக்கு வெளியே தான் போகணும். ஏன்னா கிழக்கு பூரா வெளியே தான் வந்துருது, இங்க எல்லாமே மேற்கு தான் இருக்கு. சென்னைக்கு நீங்க கிழக்குல சொல்றதா இருந்தா சென்னைக்கு கிழக்க எந்த ஊரும் சொல்ல இயலாது, ஊர் ஒன்று குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா. அப்ப எங்க இருந்து நீங்க பாக்கணும்? கிழக்கு பக்கம் உள்ள ஊர்களையா தேடி பார்த்து தமிழ்நாட்டுக்கு வெளியில உள்ள மாநிலங்கள்ல பார்த்த தகவலையாவது நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர உங்க மதுகப்படி. ஏன்னா மாநிலம் நம்ம போட்டுக்கிட்ட கோடு, மாநில தமிழ்நாடு இது ஆந்திராங்கிறது நம்ம அல்லாஹ் மேப்பில போடல, உலக உருண்டையில கிடையாது. உலக உருண்டை படத்துல தான் இருக்கும். உலகத்தினுடைய நேச்சுரல் உருண்டையில இந்தியாவோ பாகிஸ்தானோ தமிழ்நாடோ ஆந்திராவோ கிடையாது, அது ஒரே மண்ணு தான். அப்ப அந்த கோடு நம்ம போட்டுக்கிட்ட நீங்க பார்க்க கூடாது. அப்ப என்ன விஷயம்னு கேட்டா, டவுன் காஜி அவர்கள் அந்த அறிவித்த அறிவிப்பு வந்து ஹனபி மதுஹபில் மூன்று கருத்துக்கள் தான் உள்ளன. நல்லா விளங்கிக்கிறங்க.
மூன்று கருத்து உடையவர்களும் அதுதான் சரின்னு சொல்றாங்க ஹனபி மதுஹப்ல. இன்னும் நம்ம குழப்பறோங்கிறாங்க. ஹனபி மதுஹபுடைய கிதாபுகளை எடுத்து பாத்தீங்கன்னா, பஹ்ருர் ராயிக்கு எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா தெளிவா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஃபைதா ராஹு அஹ்லு பல்தத்தின் வலம் யரஹு அஹ்லு பல்தத்தின், ஒரு ஊர்க்காரங்க பார்த்து, பஹ்ருர் ராயிக்கு ஹனபில முக்கியமான கிதாப், ஒரு ஊர்க்காரங்க பார்த்து இன்னொரு ஊர்க்காரங்க பார்க்கவில்லையானால் வஜப அலைஹும் ஐயசூமு, இவர்களும் நோன்பு வைக்க வேண்டும். விருயத்தை உலாயிக்க, அவங்க பார்த்த காரணத்தினாலே இருக்க வேண்டும். இதா சபத்த இந்தஹும் பி தரீக்கின் மூஜபின், உறுதியான முறையில் அது அவர்கள்ட்ட நிரூபணமாகுமேயானால். உறுதியான முறைன்னா என்ன அர்த்தம்? ஓ எல்சம் அகலல் மஷ்ரிகி பி ருயத்தி அகலில் மக்ரிபி, அதாவது கிழக்கே பார்த்தவர்களுடைய பார்த்ததனால் மேற்கே உள்ளவர்களுக்கு கடமையாகிவிடும் அப்படின்னு சொல்றாரு. எல்சமுகும் பி ருயத்தி கைரிஹிம், மத்தவங்க பார்த்தா அது அவசியமாகாது. இதஸ்தலபல் மத்தாலிவு, அந்த சூரிய உதிக்கும் நேரங்கள் டிஃபரெண்டா இருக்குமே ஆனால் அது சரிப்பட்டு வராது. வஹுவல் அசுபஹு, அதுதான் சரியான சொல்லு. கதாபி தபியினி, தபிங்கிற கிதாபுல அப்படித்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஹனபி மதுஹபுடைய சட்ட நூல்கள்ல மூணு கருத்து நல்லா கவனிக்கணும். மூணு கருத்து இருக்கிறது. ஒண்ணு, எங்க பார்த்தாலும் அறிவிக்கணும், அதை டவுன் காஜி அவர்கள் இது வரைக்கும் அவர் அறிவிச்சது இல்லை. ரெண்டாவது வந்து என்ன செய்யணும்னு கேட்டா, அந்தந்த பகுதியில உள்ளதுதான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதாவது அதுக்கு லிமிட் பண்றாங்க. என்ன லிமிட் கேட்டா, உதிக்கிற திசை மறைகிற திசைன்னு கணக்கு பண்ணல அவங்க. ரெண்டாவது கருத்து என்னன்னு கேட்டா நூறு கிலோமீட்டர் கணக்கு. ரெண்டாவது கருத்து, அது கிழக்கே நூறு கிலோமீட்டரா இருக்கட்டும், மேற்கே நூறு கிலோமீட்டரா இருக்கட்டும், வடக்கு உள்ள நூறு கிலோமீட்டரா இருக்கட்டும், தெற்கே உள்ள நூறு கிலோமீட்டரா இருக்கட்டும், நூறு கிலோமீட்டர் கணக்கு என்பது ரெண்டாவது கருத்து. மூணாவது கருத்து என்னன்னு கேட்டா, கிலோமீட்டர் அல்ல கணக்கு, பக்கத்துல இருந்தா கூட அறிவிக்க கூடாது, அது கிழக்கே இருக்கணும், மேற்கே இருக்கக்கூடாது. மேற்கே இருந்து பார்த்த செய்தி வந்தால் ஏத்துக்கிறாத, கிழக்கே இருந்து, இது இது கொஞ்சம் சயின்டிபிக்கானது, இது கொஞ்சம் அறிவுபூர்வமானது, ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் உண்மை, அது சொன்ன அது ஒரு உண்மை இருக்கிறது, விஞ்ஞான ரீதியாக ஒரு உண்மை கூட இருக்கிறது. அந்த மூணு கருத்து. இப்ப நான் கேட்பது என்ன தெரியுமா, ஊட்டியை அறிவித்தது ஹனபி மதமுடைய மூணு கருத்துக்கு எதிரானது. என்னன்னு இந்த உலமாக்கள் வந்து கேட்டுக்கொண்டார்கள். உலமாக்கள் வந்து இவர் இத்தனை வருஷமா வந்து அவர் ஏன் மற்ற ஊர்களை பாம்பன்ல பார்த்தேன்னாங்க, நாகப்பட்டினத்துல பார்த்தேன்னாங்க, கடலூர்ல பார்த்தேன்னாங்க, பாண்டிச்சேரியில பார்த்தேன்னாங்க, பல வருத்தங்கள் சொன்னார்கள். பார்த்து நோன்பு வைத்தார்கள், மதுரையில் வைத்திருக்கிறார்கள், சென்னையில் வை நோன்பு வைத்து விட்டு சென்னையில் வைக்கலன்னா மதுரையுடைய தகவலை அவர் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? ஊட்டி மதுரையோட பக்கத்தில் இருக்காப்ப மதுரை ஏற்றுக்கொள்ளாத டவுன் காஜி வந்து ஊட்டி எப்படி ஏற்றுக்கொள்வாரு? அப்ப நான் கேட்கிறேன், Hadhees அடிப்படையில் நான் சொல்லவில்லை, இப்ப மதுஹப் அடிப்படையில் அவர் அளித்த தீர்ப்பு தப்பு.
மதுஹபை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களா இருந்தால் கூட உலமாக்கள் இதை கண்டிச்சிருக்கணும். உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா, எந்த ரூல்ஸ்ல நீ செஞ்சேன்னு கேட்டிருக்கணும். மூணுல ஒண்ணு சொல்லு, மூணுல இல்லாம நாலாவது அபிப்பிராயத்தை நீங்க உண்டாக்குவீங்க. நூறு கிலோமீட்டர்ல அறிவிச்சால் அது ஒரு அடிப்படை வச்சிருக்கிறாங்க, அல்லது கிழக்கு உள்ளதை அறிவிச்சா அது ஒரு அடிப்படை வச்சிருக்கிறாங்க. எங்க இருந்து பார்த்தாலும் ஏத்துக்கலாம்னு அதுக்கு ஒரு அடிப்படை இருக்கிறது. இதுதான் விஷயம். அதனால இதை வந்து குழம்ப தேவையில்லை. டவுன் காஜி செஞ்ச தப்பு, அது வந்து மதுஹபுலையும் தப்பு, Quran ஹதீஸ்லையும் தப்பு, நாம செஞ்ச கரெக்ட். வைக்க கூடாது, இன்னைக்கு தான் வைக்க வேண்டும்.
இல்ல, நீங்க நம்ம செஞ்சது கரெக்ட்னு நீங்க சொல்றீங்க.
ம்
இப்ப நான்கு வருடம், கடந்த நான்கு வருடமா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து கூட நம்ம முழுக்க முழுக்க டவுன் காஜி சொன்னதைத்தான் வந்து ஃபாலோ பண்ணிருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நான்கு வருஷமா மெட்ராஸ் டவுன் காஜிக்கு நம்மளுக்கும் எந்த எதிர்பாடும் வரல.
கான்ட்ரவர்சி வரல.
ஆமா, Thowheed ஜமாத்துக்கும் சுன்னத்துல் ஜமாத்துக்கும் கான்ட்ரவர்சி வரல. அப்ப இவ்வளவு நாள் டவுன் காஜி இதை ஏத்துக்கிட்டவங்க இப்ப மறுக்கிறதுக்கு என்ன காரணம்?
ம் அதாவது இவ்வளவு நாள் வந்து நாலு வருஷமா கான்ட்ரவர்சி வரலங்கிறது உண்மைதான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை, உண்மையாகவே வரவில்லை. ஏன் வரவில்லை என்று சொன்னால், இவ்வளவு வருஷமா டவுன் காஜி சவுதின்னு அறிவிக்க மாட்டாரு, பாண்டிச்சேரி அறிவிக்க மாட்டாரு, கும்பகோணம் அறிவிக்க மாட்டாரு, தஞ்சாவூர் அறிவிக்க மாட்டாரு, மதுரை அறிவிக்க மாட்டாரு. இங்க இருந்தா தான் அறிவிப்பார். சென்னையில இருந்தா தான் என்ன செய்வாரு, அந்த அளவுகள் அவர் நின்றார். அப்படி இருக்கிற நேரத்துல சென்னையில் நம்மளும் பார்ப்போம், அவரும் பார்ப்பாரு, அவர் அறிவிக்கிறோம் நம்ம அறிவிக்கிறோம், ஒத்து போயிரும். அவர் தானே இல்லாத ஒரு புது நிலைப்பாடு இந்த வருஷம் எடுத்திருக்கிறாரு. இதுவரைக்கும் இல்லாத ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்ததுனால இப்ப மோதல் வந்துருச்சே தவிர, இப்ப கூட அது அவர் அவர் சொன்னதுக்காக நம்ம Thowheed ஜமாத் ஏத்துட்டு போகணும் சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சில பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க டவுன் காஜி அறிவிச்சதுனாலதான் நாலு வருஷமா நம்மளும் அதே மாதிரி போனோம். டவுன் காஜி அறிவித்தாருங்கிறதுக்காக நம்ம போகல. அந்த அறிவிப்பு வந்து நம்ம Quran அடிப்படையில் உள்ள முடிவுக்கு ஏற்றதாக நாலு வருஷமும் தற்செயல் அமைஞ்சிச்சு. ஒரே ஒரு வருஷத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டா, அவர் எங்கேயோ ஒரு குல்பர்க்காக எங்கேயோ ஒண்ணு ஒரு ஊரை போட்டு ஏதோ ஒரு பக்கத்துல உள்ள வச்சு அறிவிச்சாங்க அறிவிச்சாங்க. அது நம்ம Hadhees அடிப்படையில சென்னையில பாக்கலங்கிறதுனால ஏத்துக்கிற கூடாதுன்னு வந்துச்சு. அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அதுக்கு முந்தின மாசத்து பிறை விஷயத்துல என்ற விஷயத்துல நமக்கு அவங்களுக்கு விவகாரம் வந்துச்சு. அதாவது முப்பது முடிஞ்சிருக்கு உண்மையிலேயே. முப்பது முடிஞ்ச அந்த கணக்கு பிரகாரம் ஷாபான் முப்பது முடிந்த பிறகு முப்பத்தி ஒன்னாவது இரவுல வந்து அவர் அறிவிக்கிறாரு. அறிவிக்காமலேயே அது முப்பது முடிச்சுட்டு போக வேண்டிய வருஷம் அது. அதனால வந்து வெளியூர் தகவலை ஏற்றுக்கொண்ட மாதிரி ஒரு தோற்றம் ஏற்பட்டுச்சு. உண்மையில அதுக்கு அவர் அறிவிச்சதுக்காக நம்ம ஏத்துக்கல, நமக்கு முப்பது முடிஞ்சு விட்டது என்ற காரணத்திற்காக அந்த வருஷம் ஏத்துக்கிட்டோம். பாக்கி எல்லா ஆண்டுகள்லையும் அவர் இந்த மாதிரி ஊட்டி குன்னூர் அறிவிச்சது இல்லை. அந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லாததுனால ஒத்து போன மாதிரி தெரியுது. நம்ம அவருடைய ஒத்து போகணும், அவர் சொன்னதுக்காக கேட்டுக்கணுங்கிறதுக்காக நம்ம முடிவு எடுக்கல. அவர் கரெக்டா சொல்லிக்கிட்ட சென்னை உதாரணமா சென்னையில பெற பார்த்துட்டு சென்னையில அவர் அறிவிச்சாருன்னு வைங்க, அஞ்சாவது வருஷம் ஒத்து போனாலும் சொல்லி போடுவீங்க. இப்ப சென்னையில பெற பாக்குறாங்க, சென்னையில பெற பார்த்து இப்ப டவுன் காஜ் அறிவிக்கிறாரு, நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் சொன்னதுக்காக மாத்தமா செய்வோமா? அது சென்னையில பார்த்து அறிவிச்சுட்டா நம்மளும் சரின்னு கொண்டாடி நோம்புருவோம். அடுத்த வருஷம் பிரச்சனை என்ன பண்ணுவீங்க? அஞ்சு வருஷம் பண்ணீங்கன்னு கேட்பீங்க.
இந்த வருஷம் சேர்த்து விடுவீங்க கணக்குல. அந்த மாதிரி கேள்விதானே தவிர இதுவரைக்கும் அவர் சொன்னார் என்பதற்காக நம்ம ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கரெக்டா இருந்தால் யார் சொன்னாலும் ஏத்துக்கிறோம்.
இல்ல, அடுத்து ரொம்ப மிக முக்கியமான கேள்வி என்ன, Hadhees ரீதியா வர்றப்போ ஒரு Hadhees வந்து வர்றதாக சொல்றாங்க. அதை நான் ஹதீஸ பார்க்கல, சொல்வதை வைத்து கேட்கிறேன்.
ம் சரி. ம்
அந்த ஹதீஸ்ல வந்து என்னன்னா, ஊர், அதாவது ஊர்னா ஊர் மக்கள் வந்து நோன்பு வைத்தார்களே ஆனால் நீங்களும் நோன்பு வைத்து விடுங்கள்.
ம் ம் ம்
இப்ப இந்த மாதிரி சம்பந்தமா ஏதோ ஒரு Hadhees வந்திருக்குதா அப்படின்னா எல்லாரும் வச்சிருக்காங்களே.
ம்
இப்ப Thowheedh ஜமாத்து அதுலயும் உள்ள சகோதரர்கள் யார் யாரெல்லாம் இந்த News கேள்விப்பட்டாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த நோன்பை விட்டு இருக்கிறோம்.
ம் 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 சரி.
மத்த எல்லாருமே நோன்பு வச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நோன்பு வச்சிருக்கலாமே.
ம் ம் அல்ல, அழகான கேள்விதான். அதாவது ஒரு Hadhees அந்த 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 நேரடி அந்த வாசனை இல்ல, அந்த கருத்து தரக்கூடிய ஒரு Hadhees இருக்கும்போது Hadhees என்னன்னு பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸௌமு யௌம தஸூமூன், நோன்பு என்பது நீங்கள் நோன்பு நோக்கும் நாள் தான். வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன், நோன்பு விடுதல் என்பது நீங்க விடக்கூடிய நாள் தான். வல் அல்ஹா யௌம துலஹூன், ஹஜ் பெருநாள் என்பது நீங்க என்னைக்கு ஹஜ் பெருநாள் முடிவு செய்றீங்களோ அந்த நாள் தான் என்று நபி. அதை நோன்பு நீங்க செய்வதுதான் முடிவு, நோன்பு பெருநாள் நீங்க இருக்கிற முடிவு தான், ஹஜ் பெருநாள் நீங்க இருக்கிற முடிவு தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு Hadhees திருமதியில அறுநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸா இருக்கிறது. இப்னு மாஜாவுல ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாவது ஹதீஸா இருக்கிறது. அபூதாவுதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இப்படி ஒரு Hadhees இருக்கிறது. அதாவது நீங்க எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு இருக்கு Hadhees. இப்ப இந்த ஹதீஸுடைய தரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஜெக்ட் பண்ற தரத்துல இல்ல, ஏற்கத்தக்க தரத்தில் இருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இது இட்டுக்கட்டப்பட்டது என்றோ பலவீனமானது என்று சொல்லிட முடியாது. ரொம்ப புகாரி முஸ்லிம் அந்த தரத்தில் வைத்து சொல்லப்பட முடியாத ஹதீஸா இருந்தாலும் இதை நம்பகமானவர்கள் வழியாக அறிவிக்கப்படுது என்பதுல அது வந்து சரிதான், கரெக்டான கருத்து தான். இப்ப என்ன பிரச்சனை தெரியுமா? இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே, இன்னைக்கு வந்து பெற இருபத்தி எட்டு, இன்னைக்கு பெற இருபத்தி எட்டு, ஊர்ல எல்லாரும் கூடி நம்ம இன்னைக்கே டிசைட் பண்ணி விட்டுருவோமே அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஏத்துக்கிறீங்களா? இந்த Hadhees அடிப்படையா வச்சு, இந்த Hadhees அடிப்படையா வைத்துக் கொண்டு சரி, ரமலான் பதினஞ்சு நாள் முடிஞ்சிருச்சுங்க. பதினஞ்சு நாள் முடிஞ்சோன்னு ஒரு ஒரு ஜமாத் தலைவர் நினைக்கிறாரு, என்ன அந்த காலத்துல வச்சாங்க, இந்த காலத்துல கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. பதினாறாவது நாள் என்ன பண்றாரு அவரு, இன்றுல இருந்து ரமலான் முடிந்து விட்டது, நாளைக்கு பிறந்தா கொண்டாடுங்கிறாரு. கேட்டா அந்த ஹதீஸை காட்டுறாரு. எந்த Hadhees? நம்ம எடுக்கிறோம் இப்ப முடிவு, நீங்க எடுக்கிறதா முடிவுட்டாங்களா?